அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நமக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இல்லை எனக்கு எதை பார்த்தாலும் ஒரு பயமாகவே இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஏதோ ஒரு கெட்ட சக்திகள் என்னுடைய வீட்டில் ஒரு மாதிரி எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுது, என்னுடைய என்னோடய உடம்புல அந்த மாதிரி பண்ணுது, எனக்கு வந்து நிம்மதியான தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு உடம்பு ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு ஒரு சக்தி வந்து அழுத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரையில் அழகர் கோவிலில் பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி சுவாமி இருக்கார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருவாள் வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பூசாரிக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சொல்லி, இந்த மாதிரி எனக்கு எதிரிகளால் இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தி இதெல்லாமே என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய தெய்வம் என் கூட வரணும்னு சொல்லி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு அந்த மூணு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த மூணு எலுமிச்சம்பழத்தை அங்கேயே நீங்கள் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தும் ஒரு வெத்தலை பாக்கு எடுத்துட்டு சாமியை மட்டும் என்னோட வரணும், என்று இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் தீய சக்திகள் எல்லாம் இந்த இடத்துலயே எல்லாமே கட்டுக்கட்டிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பதினெட்டாம் படி கருப்பு அந்த சுவாமிகிட்ட போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து உடம்புல தேய்ச்சி குளிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளேயே வராது. அதோட அதோடவே உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். நீங்கள் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்அப் ஆயிடுவீங்க, நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த செய்வினை திருஷ்டி இது மாதிரி காற்று கருப்பு எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு போய் அங்கே செய்கிறது இங்கே செய்கிறது இதெல்லாம் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய இதை கோரிக்கையை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கு எல்லாமே நிவர்த்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.